Jananayagan படத்துடைய அந்த சென்சார் இஷ்யூ அப்படிங்கிறது இன்னுமே கண்டினியூ ஆகிட்டு தாங்க இருக்கு. ஸோ நேற்றுக்கு போட்ட வீடியோல நம்ம சொல்லியிருந்தோம், நாளைக்கு இந்த படத்துக்கு சரியான தீர்ப்பு கிடைச்சிரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா இன்னைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீர்ப்பு அப்படிங்கிறது ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. எப்ப அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்பதாம் தேதி, ஜனவரி ஒன்பது காலையில தீர்ப்பு சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்பது தான் படமே ரிலீஸ் ஆகுது. ஸோ ஜனவரி ஒன்பது காலையில தான் தீர்ப்பு சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்ப பார்த்தீங்கன்னா இந்த படம் ஜனவரி ஒன்பது ரிலீஸ் ஆகுது, போஸ்ட்மார்ட்டம் ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் நிறைய இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்பது இந்த படத்துக்கு காலையில ஒன்பது மணி ஷோ, அந்த ஸ்பெஷல் ஷோமே வரப்போறது கிடையாது. ஸோ அதனால படம் போஸ்ட்போன் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நிறைய இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதுக்குள்ள எவ்வளவு பெரிய பாலிடிக்ஸ் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கே தெரியுங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா censor board and movie team இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நிறைய வாதங்களை முன் வச்சிருந்தாங்க. அண்ட் அதுல நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த ஜனநாயகன் படத்தை மேல ஒருத்தர் வந்து புகார் கொடுத்திருக்காரு, மத உணர்வுகளை தோன்ற மாதிரி சீன்ஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் கேஸ் போட்டிருக்காரு. அதனாலதான் படத்துக்கு சென்சார் சர்டிபிகேட் கொடுக்கல அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா. அந்த நபர் யாருப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ அது வேற யாருமே கிடையாது. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் கொண்ட குழு வந்து பார்த்திருக்காங்க, சென்சார் டீம் வந்து பார்த்திருக்காங்க. அதுல ஒருத்தர் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேஸ் ஒன்று போட்டிருக்காரு. ஸோ இப்போ மூவி டீம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரோ ஒருத்தர் சொல்றதை வச்சு நீங்க எப்படி முடிவெடுப்பீங்க? இப்ப அஞ்சு பேர் கொண்ட குழு படத்தை பார்த்திருக்காங்க, அது ஒரு மூணு பேரு நாலு பேரு இந்த மாதிரி ஒப்பீனியன் சொல்றாங்க அப்படின்னா ஓகே. இந்த மாதிரி ஒரு நாலு பேர் வந்து இந்த படத்துக்கு எதிர் கேஸ் போடுறாங்க அப்படின்னா இந்த படத்துக்கு நீங்க சென்சார் சர்டிபிகேட் கொடுக்க வேணாம். ஒரே ஒருத்தர் சொல்றதை வச்சு நீங்க எப்படி சென்சார் சர்டிபிகேட் கொடுக்காம இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மூவி டீம் பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி இப்ப சென்சார் போர்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப மறுபடியும் நாங்க படத்தை ரீவிசிங் பண்ணணும், அப்படி பண்ணி நாங்க வந்து சர்டிபிகேட் கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு இருபது நாள் டைம் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது படத்தோட ரிலீஸ் எங்கேயோ போயிரும் போலயே. ஸோ போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விடாமுயற்சி படம் பார்த்தீங்கன்னா போஸ்ட்மெண்ட் ஆச்சு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜனநாயகன் படமே பார்த்தீங்கன்னா போஸ்ட்மெண்ட் ஆக போகுதுங்க. ஸோ இப்ப இந்த படத்தை பத்தி லேட்டஸ்டா வர நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜனநாயகன் படம் ஒருவேளை ஜனவரி ஒன்பது ரிலீஸ் ஆகல, போஸ்ட்மெண்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அப்ப கண்டிப்பா வந்து ஜனவரி பதினாலு பதினஞ்சு இந்த தேதியில ரிலீஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சோ கண்டிப்பா வந்து பொங்கலுக்கு இந்த ஜனநாயக படம் ரிலீஸ் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா சென்சார் டீமோடைய கையில தாங்க இருக்கு. ஏன்னா படத்தை வந்து ரீவிசிங் பண்ணாம உடனே சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா படம் வந்து ஜனவரி பதினாலு பதினஞ்சுல ரிலீஸ் ஆயிரும். இல்ல படத்தை நாங்க மறுபடியும் ரீவிசிங் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்ப நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இருபது நாள் வந்து பாத்தீங்கன்னா ஆகும். ஸோ அப்ப படத்தை ரிலீஸ் அப்படிங்கிறது எங்கேயோ போயிடும். ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எஸ்டிஆர் உடைய அரசன் படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ப்ரொடியூசர் தானு இந்த படத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து நல்லாவே போயிட்டு இருக்கு. அண்ட் எஸ்டிஆர் வந்து இந்த படத்துக்கு ஃபுல்லா டெடிகேஷனா ஒர்க் பண்றாரு. அண்ட் அதே மாதிரி ஷூட்டிங்க்கு லேட்டா வருது, இந்த டிலே பண்றது இதெல்லாம் இல்லாம ரொம்ப டெடிகேஷன் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. என்ன ஒரு ஆச்சரியம். சோ இது வரைக்கும் இந்த அரசன் படத்தோட ஷூட்டிங் வந்து ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க. அண்ட் இந்த அரசன் படத்துல எஸ்டிஆர் அண்ட் விஜய் சேதுபதி இந்த காம்போ வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் வர அந்த சீன்ஸ் எல்லாமே வந்து சூப்பரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தானு வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. அண்ட் அதுல அவர்கிட்ட இன்னொரு கேள்வியுமே கேட்கப்பட்டது, இந்த அரசன் படத்துல ஆக்டர் dhanush நடிச்சிருக்காரா அப்படிங்கிற மாதிரி கேட்கப்பட்டது. அண்ட் அதுக்கு தானு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, dhanush இந்த படத்தை நடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் இது கூட இன்னொரு அப்டேட்டுமே கொடுத்திருக்காரு. அதாவது வடசென்னை படத்துல dhanush வந்து பாத்தீங்கன்னா செந்தில போடுறதுக்காக ஜெயிலுக்குள்ள போவார் இல்லையா? சோ அந்த டைம்ல பேரலா வெளியே நடக்கக்கூடிய ஒரு ஸ்டோரி தான் இந்த அரசன் படத்தோட ஸ்டோரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ அப்ப அன்பும் செந்திலும் வந்து பாத்தீங்கன்னா ஜெயிலுக்குள்ள தான் இருக்காங்க. சோ இப்ப வெளியே இருக்கிறது யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்திரா, குணா அண்ட் தம்பி, இவங்க மூணு பேரும் தான் வந்து வெளியே இருக்காங்க. அப்ப இவங்க மூணு பேரும் இந்த படத்துல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. தம்பியை கொண்டு வருவாங்களா அப்படிங்கிறதே தெரியல. என்ன டேனியல் பாலாஜி இறந்துட்டாரு இல்லையா? சோ அவரோட ரெஃபரன்ஸ் மட்டும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் குணா கூட வேலுமே பாத்தீங்கன்னா வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அண்ட் இது போக நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த படத்துல எஸ்டிஆர் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயரா இருக்காரு, ஒரு கபடி பிளேயரா இருக்காரு. சோ மதுரை டைகர்ஸ்ல, மதுரையில இருக்கக்கூடிய மதுரை டைகர்ஸ் அப்படிங்கிற டீம்ல கபடி பிளேயரா இருக்கிறவர் ஏதோ ஒரு ஈவெண்ட்டுக்காக சென்னைக்கு வராரு. சோ அங்க வட சென்னையில அந்த ஈவெண்ட்டுக்கு வரும்போது ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் அரசன் படத்தோடைய இந்த வட சென்னை கனெக்ட் வந்து பார்த்தோன்னா தொடர போகுது. சோ அதெல்லாம் எந்த வகைக்கு கனெக்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் அதே மாதிரி தானு வந்து பாத்தீங்கன்னா Vadivasal படத்தை பத்தியுமே ஒரு அப்டேட் ஒண்ணு கொடுத்திருக்காருங்க. என்னது வாடிவாசலா அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க, அந்த ப்ராஜெக்டை டிராப் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. ஆனா தானு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோன்னா அந்த ப்ராஜெக்ட் வந்து டிராப்லாம் ஆகல, இப்ப கரண்டா பாத்தீங்கன்னா லண்டன்ல இந்த படத்துக்கான எனிமேட்டிக் ஒர்க்லாம் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க. சோ தானு வந்து பாத்தீங்கன்னா அந்த Vadivasal ப்ராஜெக்டை விடுற மாதிரி இல்லைன்னு நினைக்கிறேன். தானு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப லண்டன்ல இந்த படத்தோட எனிமேட்டிக் ஒர்க்லாம் வந்து போயிட்டு இருக்கு இல்லையா, சோ அந்த ஒர்க் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த அரசன் படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா Vadivasal ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா அதுக்கு சூர்யா வந்து ஒத்துக்கணும் இல்லையா? சூர்யா வந்து பாத்தீங்கன்னா எங்கேயோ போயிட்டு இருக்காரு. வருஷத்துக்கு ரெண்டு படம் கம்பல்சரி கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட லைன் அப்லாம் போட்டே இருக்காரு. சோ இப்படி இருக்கும்போது இந்த Vadivasal படத்துக்கு அவர் வருவாரா என்ன ஏது அப்படிங்கிறது கிளியரா தெரியல. ஆனா ஏற்கனவே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம் சூர்யாவுடைய ஐம்பதாவது திரைப்படமா Vadivasal இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, ஏதாச்சும் அதிசயம் நடந்துச்சு அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்ப தானு சொல்றதை வச்சு பார்க்கும்போது மேபி வந்து பாத்தீங்கன்னா சூர்யாவுடைய ஐம்பதாவது திரைப்படமா இந்த Vadivasal இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது வந்து எந்த அளவுக்கு கன்ஃபார்ம் அப்படிங்கிறது தெரியல. ஆனா தானு வந்து பார்த்தா உறுதியா இருக்காரு, இந்த Vadivasal படத்தை எப்படியாச்சும் எடுத்துடணும் அப்படிங்கிற உறுதியோட இருக்காரு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் சூர்யாவுடைய suriya forty six திரைப்படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த படத்தோட ஷூட்டிங்லாம் முடிஞ்சு இப்ப கரண்டா போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. அண்ட் இந்த படத்தை பத்தி லேட்டஸ்டா வர நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆக்டர் துல்கர் சல்மான் அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல ஒரு கேமியோ அப்பீரன்ஸ் கொடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் ஒண்ணு கிடைச்சிருக்கு. ஆனா அது எந்த அளவுக்கு கன்ஃபார்ம் அப்படிங்கிறது கிளியரா தெரியல. சோ ஏற்கனவே புறநானூறு படத்துல பாத்தீங்கன்னா சூர்யாவும் துல்கர் சல்மானும் சேர்ந்து நடிக்க வேண்டியது. சோ அது ஒரு வழியா இந்த suriya forty six திரைப்படத்தை நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். சோ இவரு கிளைமேக்ஸ்ல வராரு அப்படின்னா அப்ப பார்ட் டூக்கு லீடு கொடுக்குற மாதிரி அந்த சீன் எடுக்கிறாங்களா அல்லது சும்மா எது கேமியா பண்ற மாதிரி வச்சிருக்காங்களா அப்படிங்கிறது கிளியரா தெரியல. இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் அடுத்து கருப்பு படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த படத்தோட ப்ரொடியூசர் எஸ் ஆர் பிரபு இப்போ ரீசெண்டா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படத்தை பிப்ரவரி மந்த் ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. என்னையா ஃபெஸ்டிவல் ரிலீஸ் அது இதுன்னு சொல்லிட்டு இப்ப காதலர்கள் தினத்துக்கு படத்தை ரிலீஸ் பண்ணிடுவாங்க போலயே. எனக்கு தெரிஞ்சு இந்த படம் பிப்ரவரி மந்த்ல வந்தா கண்டிப்பா செல்ஃப் எடுக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஏதாச்சும் ஃபெஸ்டிவல் டைம்ல ரிலீஸ் பண்ணாதான் இந்த படத்துக்கான அந்த வரவேற்பு அப்படிங்கிறது நல்லா இருக்கும். ஆனா இப்போ மூவி டைம் பார்த்தோன்னா வேற வழியே இல்லாம பிப்ரவரி மந்த் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்களா என்ன ஏதுங்கிறது தெரியல. அண்ட் அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த பொங்கலுக்கே எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஆக்டர் dhanush வந்து பாத்தீங்கன்னா டைரக்டர் ஆனந்த் எல் ராய் கூட இன்னொரு படம் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் ஒன்று கிடைச்சிருக்கு. ஸோ தேரே இஷ்க் மெயின் காம்போ அகைன் வந்து ரீயூனிட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த தேரே இஷ்க் மெயின் படம் என்னதான் தமிழ்ல ரீச் ஆகலைனாலும் ஹிந்தியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிக்கஸ்ட் பிளாக் பஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். நூறு கோடிக்கு மேல ஹிந்தியில மட்டுமே பாத்தீங்கன்னா வசூல் பண்ணிருக்கு. ஸோ அதனால கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா dhanush அண்ட் ஆனந்த் எல் ராய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னொரு படம் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் ஒன்று கிடைச்சிருக்கு. அண்ட் அதுவுமே பாத்தீங்கன்னா ஒரு லவ் ஸ்டோரியா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் எது வருது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இப்ப dhanush நடிச்சு முடிச்சிருக்கிற d fifty four படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்ப கரண்டா படத்துடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இப்ப கரண்டா பாத்தீங்கன்னா டப்பிங் ஒர்க் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த d fifty four படத்தை வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்களாமா. ஸோ தமிழ் நியூ இயரை முன்னிட்டு ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்களாமா. ஸோ அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அண்ட் அதே மாதிரி படத்துடைய டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்டுமே பாத்தீங்கன்னா இந்த பொங்கலுக்கு எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ டைட்டிலை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி அறுவடை அப்படின்னு வைக்கிறதுக்கு தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் எது வருதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.